அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, பாலஸ்தீனை நோக்கி, அதாவது தனி ஆளுமை பெற்ற பாலஸ்தீனை நோக்கி ரெண்டாவது நாள் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த போரை பற்றி சொன்னால் நானூற்றி எழுபத்தொரு நாட்கள் என்று அறிவிக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் என்று நாமும் அதை மாற்றிக்கொண்டோம். அது குறித்த தகவல்கள் எல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது, இந்த சேனலில் இஸ்ரேலுடைய அந்த தோல்வியை பற்றி பல பத்திரிகைகளும் சொன்னதில் சில சில உண்மையான சில விஷயங்களை நமது பார்வைக்கு வைக்கிறோம். அது நூற்றி பத்து ஆண்டுகளாக தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், இன்னும் சொல்ல போனால் நேற்று வரைக்கும் நார்தன் காசாவில் குண்டுகளை போட்டிருக்கிறது. நூற்றி பதினோரு ஆண்டுகளாக தீவிரவாதத்தை செய்து பழகிப்போன இந்த நாடு இஸ்ரேல். ஐரோப்பிய நாடுகளினுடைய அல்லது நேட்டோ நாடுகள் ஐம்பத்தொன்னுடைய மறைமுகமான உதவியும் பதிமூன்று நாடுகளுடைய நேரடியான உதவிகளையும் பெற்று பதினைந்து மாதம் நடத்திய தேர்தலில் மிலிட்டரி அட்டாக்கில் நாலு முனிசிபாலிட்டிலையும் தோற்றிருக்கிறது. இந்த போராளிகள் குழுக்கள் எப்படி அந்த முனிசிபாலிட்டிகளை திரும்ப புனரமைக்கிறார்கள் என்ற வேகத்தை பார்க்கும்போது அவங்க ஏற்கனவே நல்ல கட்டுப்பாட்டோடு தான் இருந்திருக்கிறார்கள். அடுத்து, இந்த நூற்றி பத்து ஆண்டு காலமாகவும் நீங்கள் அமெரிக்காவை சார்ந்துதான் வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நுண்மால் நுனைபுலம், இன்வின்சிபிலிட்டி, ஜெயிக்க முடியாத ஒரு நாடு, எல்லா துறை அறிவுத்துறையில் அகோரமாக வளர்ந்து விட்டது என்றெல்லாம் என்பதெல்லாம் பொய்யும் புரட்டலும் என்பது உண்மையாக்கப்படுகிறது. இப்போ ரெண்டு ஹிஸ்புல்லாவிடம் நீங்கள் சரண்டரானதும் ஹமாஸிடம் நீங்கள் சரண்டரானதும், ஹிஸ்புல்லாவை ஒழிக்காமல் விட மாட்டேன் சொல்லிட்டு போனீங்க. ஆனால் அமெரிக்கா சொல்லக்கூடிய டைமில் ஒப்புத கையெழுத்து போட்டீங்க. கையெழுத்து போட்டுட்டு அந்த தோல்விக்கு என்ன காரணம், ஏன் நீ வந்து இந்த சரண்டர் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டான்னு நத்தியானுகிட்ட கேட்கும்போது நத்தியானு என்ன சொன்னாருன்னா, என்ன மிரட்டினாங்க, என்ன வேற வழி இல்லாமல் அமெரிக்காவினுடைய ப்ரெஷர்னால தான் நான் கையெழுத்து போட்டேன். நல்லா கவனிங்கன்னா, அமெரிக்காவினுடைய ப்ரெஷர்னால தான் நான் கையெழுத்து போட்டேன். ஹிஸ்புல்லா அதில் ஏன் கையெழுத்து போட்டாங்கங்கிறதுக்கு என்னுடைய கருத்துக்களை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கேன். ஆனால் அன்னைக்கு நீ இந்த அந்த டேட்டில் சரண்டர் ஆகி தான் கையெழுத்து போட்டேங்கிறதை எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் இப்போ ஒரு வருஷமாக பைடன் வந்து ஆண்டனி பிளிங்கனை அனுப்பி அனுப்பி பார்த்தான். அவன் இங்கே வந்து என்ன சொல்லுவான்னா, I am not here as secretary of state but as a Jew. நான் ஒரு யூதனாகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். நான் அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ற அளவில் வரவில்லை அப்படின்னு சொன்னான். அவன் ஒரு வருஷமாக சாதிக்க முடியாத போன மேலேயே கையெழுத்தாயிருக்கணும். இதே கண்டிஷன், அந்த கண்டிஷனில் ஒரு இம்மி கூட ஹமாஸ் விட்டு கொடுக்கல, ஒரு இம்மி கூட விட்டு கொடுக்கல. அப்போ அந்த அது மேலே கையெழுத்து போட்டிருந்தா எத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினர் இங்கே காப்பாற்றப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் அங்கே செய்ய கொலை செய்யப்படுவதிலிருந்து காப்பாற்றப்பட்டிருப்பார்கள், அந்த இதில் எவ்வளோ வீடுகள், கட்டுமானங்கள், எவ்வளோ ஆஸ்பத்திரிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஒன்றும் நடக்கலை. ஆண்டோனி பிளிங்கன் ஒரே நாளில் வந்தான். ஸ்டீவ் விட்காஃப் யார், ட்ரம்போடைய பிரதிநிதி, வந்து ஒரே அமுக்கு கையெழுத்து போட்டியா இல்லையா, எல்லாம் உனக்கு எதிரான கண்டிஷன். ஹமாஸை நீ வந்து ஒரு மண்ணாங்கட்டியும் தமிழில் சொன்னால் ஒரு மண்ணாங்கட்டியும் நீ அசைக்க முடியாது அசைக்க முடியலைங்கிறது நேற்று சாரா ஸ்கொயரில் அவங்க அந்த மூன்று கைதிகளையும் அழைத்து செல்லப்பட்டவர்களை ஒப்படைக்கும் போது அவர்களுக்கு திரண்ட கூட்டம், அவர்களில் கைகளில் பையத்தை எடுத்துக்கொண்டு புதிதாக இணைந்து கொண்டவர்கள். அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அது இன்னும் பல நூறு மடங்கு பலம் பெற்றிருக்கிறது. இதுக்கிடையில் உன்னுடைய சரண்டருக்கு, மிலிட்டரி டிஃபீட்டுக்கு என்ன காரணம் தெரியுமா சொல்கிறாங்க? உலக அரங்கில் உள்ள இராணுவ நோக்கர்கள், பத்திரிகைகள் இல்லை, பத்திரிகையாளர்கள் இல்லை, இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள், உலக அரங்கில் உனக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்தபடி மா மாறிக்கிட தெரியல, ஆனால் நீ அங்கே போய் அழிச்சிட்டேன் அழிச்சிட்டேன்னு சொன்ன ஹமாஸு எல்லா சுச்சுவேஷனுக்கும் தகுந்தபடி மாற்றிக்கிட்டாங்க, ஆயுதங்களையும் மாற்றிக்கிட்டாங்க, அதனால தான் நீ தாக்கு பிடிக்க முடியலன்னு. அப்போ ஒரு அமைப்பு உன்னை ஈஸியாக வீழ்த்திட முடியுது. பதிமூன்று நாடுகளினுடைய பேக்கிங்கில் அயராத உதவி, அயராத இராணுவ சப்ளை, உனக்கிட்ட மூன்றரை லட்சத்துக்கு மேலே படைகள், ஒன்றும் செய்ய முடியல. அப்போ இன்னும் இண்டிபெண்டான ஒரு இஸ்ரேலை உன்னால் உருவாக்க முடியலை. அமெரிக்கா சொல்லக்கூடிய இடத்துல சொல்லக்கூடிய நேரத்தில் நீ கையெழுத்து போடக்கூடிய அளவில் தான் இருக்கிறேன்னு சொன்னால் அமெரிக்காவினோட கைப்புள்ள தானே நீ. நீ என்ன ஒரு பெரிய நாடுன்னு பேசிகிட்டு இருக்குது? யூதர்களுக்கு ஒரு நாடு அமையல, ஒரு அமெரிக்க ப்ராஜெக்ட், அமெரிக்காவினோட அடிமை நாடு ஒன்று கிழக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து அவர்களுடைய அமைதியை குலைக்கின்ற ஒரு நாடாகத்தான் நீ இருக்கிறாய். ஆகவே இஸ்ரேல் இதிலிருந்து பெரிய பாடம் கற்றுக்கணும். இப்போ அன்னைக்கு மூணு அரபு ஆறு அரபு நாடுகளை ஆறே நாளில் வீழ்த்திட்டேன். அவர்களிடத்துல இருந்து பிடித்த Golan Heights, Sinai Peninsula, Gaza, West Jerusalem இதெல்லாம் எங்கள் கையில் இருக்கு அப்படின்னு சொல்லி நீ பெருமை பீத்திக்கிட்ட. இப்போ காசால இருந்து தான் ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்சு இண்டிபெண்ட் பாலஸ்தீன ஸ்டேட். காசால ஃபுல்லாக நாற்பத்தி ரெண்டு நாள் நாள் முடியும் போது நான் ஃபுல்லாக வெளியில் வந்துடுவேன். Gaza will be a sovereign state. அது இனிமேல் எக்ஸ்பேண்ட் ஆகும். வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் என்று எக்ஸ்பேண்ட் ஆகும். ஏன்னா ஜெருசலத்துக்கும் வெஸ்ட் பேங்குக்கும் போராளிகள் தங்களுடைய ஆட்களை அனுப்பி விட்டார்கள். அப்போ இஸ்ரேலு எல்லா விதத்திலையும் சுருங்கி போன ஒரு நாடு, ஒன்றுக்கு ஆகாத ஒரு நாடு. நேற்று அந்த லில்லி மச்சிலி சொன்ன மாதிரி is a global joke.
உலக அரங்கில் ஒரு நையாண்டிக்கு உரிய ஒரு நாடாகத்தான் இஸ்ரேல் இருக்கிறது. அதனுடைய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டு இதெல்லாம் மூணு அமைப்புகளை அன்னைக்கு ஆறு நாடுகளை நான் ஆறே நாளில் வீழ்த்தினேன்னு சொன்னால் மூணு அமைப்பு ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்திஸ் மூணு பேர்ட்டையும் நீ சரண்டர் ஆகிறத தவிர, அப்சல்யூட்டாக சரண்டர் ஆகிறத தவிர வேறு எதுவும் நடக்கலை. அதனால் உனக்கு என்னன்னா இப்போ இந்த மூணு அமைப்புகளை இயக்கிற ஈரான், ஈரான் நேற்று பிஏஜே நன்றியே சொல்லியிருக்கான். ஈரான் எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்துக்கிட்டு இருந்தது, அது எல்லாருக்கும் பொருந்தும். அபு உபைதா நன்றி சொல்லும்போது எங்களுடைய சகோதரர்கள் ஹூத்திஸு, ஹிஸ்புல்லா எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். மூணு அமைப்புகள் சேர்ந்து எது ஹமாஸு, ஹமாஸு கீழே ஹமாஸு கூட நிறைய பேர் உண்டு, பதினேழு. அது அவ்வளோத்தையுமே காசா ரெசிஸ்டன்ஸ்னு பேர் வச்சுக்கலாம். அதே மாதிரி கூத்திஸ், அதே மாதிரி ஹிஸ்புல்லா, மூன்று அமைப்புகளிடம் முடியவில்லை. ஏன்? இவர்கள் இஸ்லாத்தை முன்வைத்து சண்டையிட்டார்கள். நாற்பத்தி ஏழாயிரம் பேரை பிணமாக ஆக்கினாலும் சரண்டர்னு ஒன்றும் இல்லை, நீ சரண்டர் ஆகிற வரைக்கும் என்பதை நிலைநாட்டி காட்டினார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற ஆய்வுகளையும் காசாவில் ஹமாஸ் சாதித்தது என்ன என்பதை பின்னரும் இடம்பெறச் செய்கிறோம். வாகிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.